Tamils viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விடயம் வந்து நெடுந்தீவு கடற்பரப்பில் வந்து ஆபத்தான நிலையில் கரையொதுங்கிய பயணிகள் படகு தொடர்பில் தான் நாங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்று காலை 11:15 மணியளவில் கடலில் செயலிழந்து போன இந்த படகு நெடுந்தீவு இறங்குதுறையினுடைய மற்றொரு பக்கமாக வந்து கரையொதுங்கி இருக்குது. குறிப்பாக பார்க்கல இந்த படகு சேவை வந்து இன்றைக்கு 11 மணிக்கு நெடுந்தீவு கரையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட போதும் 11:15 மணியளவில் இந்த படகு சேவையின் இயந்திரம் செயலிழந்து இந்த பயணிகள் மிகவும் காற்று மற்றும் கடலிலே என்ற அடிப்படையில் நெடுந்தீவின் மற்றொரு கரையில் வந்து தெய்வாதீனமாக வந்து கரை ஒதுங்கியிருக்கணும். குறிப்பாக இந்த நெடுந்தீவினுடைய போக்குவரத்து தொடர்பில் பல்வேறு தரப்புகளும் பல இடங்களையும் பேசி வருகின்ற பொழுதும் தொடர்ச்சியாக நெடுந்தீவு மக்களினுடைய போக்குவரத்து என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த மக்கள் இந்த போக்குவரத்தை வந்து சீர் செய்து தருமாறு தங்களுடைய கோரிக்கைகளை வந்து முன்வைத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.